அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய மூன்று சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அறிவுறுத்தியிருக்கிறார் என்பதை தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள், மூன்று விஷயங்களை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். நான் மரணிக்கும் வரை அவற்றை விடமாட்டேன். ஒரு, ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பது. இரண்டு, துஹா தொழுகை தொழுவது. மூன்று, தூங்குவதற்கு முன் வித்திர் தொழுவது. இந்த Hadees சஹீஹ் புகாரி ஒரு ஆயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு மற்றும் சஹீஹ் முஸ்லிம் எழுநூற்று இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டும் உறுதிப்படுத்திய சஹீஹ் Hadees. ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு என்றால் ஐயாமல் பீத் என்று அழைக்கப்படும் பதிமூன்றாம், பதினான்காம், பதினைந்தாம் தேதிகள். இந்த மூன்று நாட்கள் நோற்பது முழு மாதம் நோன்பு நோற்றதற்கு சமமாக கிடைக்கும். ஏன்? ஓர் நல்ல செயலுக்கு பத்து மடங்கு நன்மை. அதாவது ஒரு மாதத்தை முழுமையாக Allah வுக்காக வாழ்ந்தவரின் நன்மை. அன்பர்களே, இந்த அழகான சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் மறந்து விட்டோமா? வரும் மாதத்திலிருந்து இந்த மூன்று நாட்களையும் நம் அட்டவணையில் சேர்த்து விடலாம். Allah நம்மை இந்த சுன்னாவை உயிர்ப்பிப்பவர்களாக ஆக்கட்டும். ஆமீன்.